குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க பெண்கள் கடைபிடிக்க வேண்டியவை. காலையில் எழுந்தவுடன் மங்களகரமான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியாக எழுந்து நீராடிவிட்டு காலை பொழுதை துவங்கும் போது சுறுசுறுப்பாய் துவங்க வேண்டும். சோம்பேறித்தனம் என்பது இருக்கவே கூடாது. நல்ல மங்களகரமான ஆடைகளை உடுத்தி கொள்ள வேண்டும். மங்களகரமான ஆடை என்றால் சாரீ, சுடிதார் அந்த மாதிரி உடுத்தி கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமியின் தோற்றத்தோடு இருக்க வேண்டும். நைட்டி என்பது இரவு உடை. அதை இரவு நேரங்களில் மட்டுமே உடுத்தி கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கும் பெண்கள் தினமும் மங்களகரமான விளக்கை காலையும் மாலையும் ஏற்றும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அகன்று மகாலட்சுமியின் அருள் அந்த வீட்டிற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மங்களகரமான வார்த்தைகளை பேச வேண்டும். அமங்கலமான வார்த்தைகளை பேசக்கூடாது. வீட்டில் எப்போதும் பெண்கள் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் உறவினர்களை சிரித்த முகத்தோடு வரவேற்க வேண்டும். எந்த வீட்டில் சுத்தம் இருக்கின்றதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி இருப்பாள். முதலில் மனசு சுத்தம், உடம்பு சுத்தம், வீடு, பூஜையறை எல்லாம் ஒரு பெண் சுத்தமாக வைத்திருந்தால் அவளே மகாலட்சுமியாக கருதப்படுவாள்.